மத்திய அரசின் அறிவிப்பின்படி புதுச்சேரி மாநிலத்தில் 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்யப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு 5 முதல் 8ஆம் வகுப்பில் அனைத்து மாணவர்களும் கட்டாயம் தேர்ச்சி என்ற முறையை ரத்து செய்து அறிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பள்ளிகளில் 5 முதல் 8ஆம் வகுப்புகளில் கட்டாய தேர்ச்சி முறையை ரத்து செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. புதுவையில் ஏற்கனவே மத்திய அரசின் கல்வித் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே மத்திய அரசின் உத்தரவை புதுவை அரசு ஏற்று செயல்படும். இதனால் அரசு பள்ளி மாணவர்களின் கல்வித்தரம் உயரும். இதன் அடிப்படையில்தான் மத்திய அரசு இத்திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு இந்த உத்தரவு பொருந்தும். தனியார் பள்ளிகள் நிச்சயமாக கல்வித்துறை உத்தரவை பின்பற்ற வேண்டும் என்றார். கடும் எதிர்ப்பிற்கு இடையில் புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணம் அமலானது. புதுவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டு அறிவிப்பு வெளியானது. பேருந்து கட்டண உயர்விற்கு அரசியல் கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். உயர்த்தப்பட்ட கட்டணத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் உயர்த்தப்பட்ட பேருந்து கட்டணம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. புதுவை சாலை போக்குவரத்து கழகம் புதிய பேருந்து கட்டண விபரத்தை அறிவித்துள்ளது. அதன்படி புதுவையிலிருந்து சென்னை கிழக்கு கடற்கரை வழியாக செல்ல ரூபாய் 155 ரூபாய் 160ஆகவும், காரைக்காலுக்கு ரூபாய் 125 ரூபாய் 130ஆகவும், வேளாங்கண்ணிக்கு ரூபாய் 160 ரூபாய் 170ஆகவும், நாகப்பட்டினம் செல்ல ரூபாய் 145 ரூபாய் 160ஆகவும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காரைக்காலிலிருந்து சென்னைக்கு ரூபாய் 275 கோவைக்கு ரூபாய் 345 ரூபாய் 360 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதுவையிலிருந்து திருப்பதிக்கு ரூபாய் 265 ரூபாய் 275 கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சமூக விரோதிகளால் பனைமரம் எரிப்பு. பூர்ணாங்குப்பம் பனை ஆனந்தன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பூர்ணாங்குப்பம் அடுத்த புதுக்குப்பம் அழகிய கடற்கரையை பெற்றுள்ள மீனவ கிராமத்தில் நமது தமிழரின் பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த பனைமரங்கள் நிறைந்த பகுதியாகும். அண்மையில் தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக புதுச்சேரி கவர்னர்களை வைத்து பல்லாயிரக்கணக்கான பனை விதைகள் பூர்ணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி பனை நடும் குழுவினர் நட்டுள்ளனர். மேலும் தற்போது புதுக்குப்பம் கடற்கரை ஓரங்கள் பனை மரங்கள் வளர்ந்து புயல் பாதுகாப்பு மற்றும் நிலத்தடி நீர் பாதுகாப்பு போன்ற இயற்கையை பாதுகாத்து வருகிறது. அண்மையில் வந்த பெஞ்சல் புயலில் கூட புயலினால் பனைமரங்கள் அதிகம் இருந்ததினால் புதுக்குப்பம் கிராமம் பெரிய அளவில் பாதிப்படையவில்லை. பனைமரங்கள் புயலின் வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. நிலத்தடி நீரை சேமித்து குடிநீருக்கு ஆதாரமாக விளங்குகிறது. மேலும் பனை நுங்கு, பனங்கிழங்கு, பனம்பழம் போன்றவையும் மக்களுக்கு மிகப்பெரிய உணவாக அமைந்துள்ளது. இவ்வளவு பெருமை வாய்ந்த பனைமரத்தை யாரோ சில சமூக விரோதிகள் நேற்றிரவு தீயிட்டு கொளுத்தியுள்ளார்கள். இதனை மிகவும் வன்மையாக கண்டிப்பதாகவும் உடனடியாக காவல்துறை தலையிட்டு சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டிக் கொள்வதாகவும் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி பனைமரம் பாதுகாப்பு குழுவினர் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அனைத்து தேவாலயங்களிலும் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் வெளிநாட்டினர் உட்பட ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு தொடங்கிய சிறப்பு பிரார்த்தனைகளில் திரளான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக மிஷன் வீதியில் உள்ள நூற்றாண்டு பழமையான தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த பிரார்த்தனையில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து புதுச்சேரி கடலூர் மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் குழந்தை இயேசு சொரூபத்தை ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த குடிலில் வைத்தார். மேலும் சரியாக 12:01 மணியளவில் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கிறிஸ்தவர்கள் தங்களது அருகில் இருந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து கைகளை குலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். முன்னதாக நூற்றாண்டு பழமை வாய்ந்த தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தின் பங்கு தந்தை பச்சையப்பனுக்கு admk மாநில செயலாளர் அன்பழகன் சால்வை அணிவித்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். அது மட்டுமின்றி புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. குறிப்பாக ரயில் நிலையம் எதிரில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம், கடற்கரை சாலையில் உள்ள கப்ஸ் தேவாலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் திரளானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். மேலும் அனைத்து தேவாலயங்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்துவ மக்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற புனித தேற்றவு அன்னை ஆலயம் பிரெஞ்சுக்காரர்கள் ஆட்சி காலத்தில் 1759ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஆலயமாகும். ஆங்கிலேயர்கள் படையெடுப்பின் காரணமாக தேசம் அடைந்து இரண்டாம் முறையாக ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு பிரெஞ்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. 133 அடி உயர மணிக்கூண்டு கோபுரம் உள்ள ஆலயம் என்பது மற்றொரு சிறப்பு. இவ்வாலயம் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இரவு 12 மணிக்கு சிறப்பு திருப்பலியை ஆலய பங்கு தந்தை பால்ராஜ்குமார் நடத்தி வைத்தார்.
அதனைத் தொடர்ந்து அமைக்கப்பட்டிருந்த குடிலில் இயேசு பிறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா கலந்து கொண்டார். தேவாலயத்தில் திரளான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். அதேபோல காரைக்கால் மாவட்டத்தின் முக்கிய தேவாலயங்கள் ஒன்றான கோட்டுச்சேரி தூய சகாய அன்னை பேராலயத்திலும் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியுடன் இயேசு கிறிஸ்து பிறக்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கோட்டுச்சேரி பங்கு மக்கள் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். வில்லியனூர் லூர்தன்னை திருத்தலத்தில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இயேசுபிரான் அவதரித்த தினத்தை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் இன்று கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதனையொட்டி புதுச்சேரி தேவாலயங்களில் நேற்று நள்ளிரவு சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் வில்லியனூர் லூர்தன்னை திருத்தலத்தில் அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் அருட்தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, தோம்னிக் ஜாவியோ, துணைத் தலைவர் தோம்னிக், பொருளாளர் தர்மதுரை மற்றும் கன்னியாஸ்திரிகள், திரளான கிறிஸ்தவர்கள், இறைமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி தேவாலயங்கள் அலங்கார மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலித்தன. மேலும் ஆலயத்தில் வளாகத்தில் கிறிஸ்துமஸ் மரம், குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை பொதுமக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு ஆலயத்தில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் ஆட்சிக்கு சறுக்கல் ஏற்படும் போதெல்லாம் துணை நிற்கும் திமுகவின் இரட்டை வேடத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி சபாநாயகர் பாஜக செல்வம் சட்டப்பேரவை மாண்புகளையும் மரபுகளையும் மீறி செயல்பட்டு வருவது சபாநாயகர் பதவியை அவமதிப்பதாகும் என்று அதிமுக தொடர்ந்து கூறிவரும் நிலையில் பாஜக ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் தன் மீது தினசரி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர கடிதம் கொடுப்பது ஏன் என்று சபாநாயகர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக ஆதரிக்காதது ஏன் என்றும் பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை புதுச்சேரி திமுக எடுத்துள்ளது என்றும் திமுகவின் இரட்டை வேடத்தை சிறுபான்மையின மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் பாஜகவை எதிர்ப்பது போல stalin அரசு மக்களை ஏமாற்றி வருகிறது. அதேபோல புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசிற்கு சறுக்கல் ஏற்படும் போதெல்லாம் துணை நிற்கும் இயக்கம் திமுக என்றும் கடுமையாக விமர்சித்தார். புதுச்சேரியில் சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இந்திய கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் ஆதரித்துள்ளது. ஆனால் திமுக இதனை ஆதரிக்கவில்லை. புதுச்சேரியில் இந்திய கூட்டணி என்று இல்லவே இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மறைந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் காரைக்கால் பாஜக OBC அணி சார்பில் கொண்டாடப்பட்டது. மறைந்த பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி காரைக்கால் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் OBC அணி சார்பில் காரைக்கால் மாவட்ட OBC அணி தலைவர் கே. கார்த்திகேயன் தலைமையில் அன்பு நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் கலந்து கொண்டு பாஜக கொடியினை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இதனைத் தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அப்போது அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு புடவைகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி, பாஜக தொழில்துறை மாநில துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா, மாவட்ட செயலாளர் செந்தில் நாயகி மற்றும் மாவட்ட தொகுதி அணிப்பிரிவு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள மேரி கட்டிட வளாக அரங்கில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், KSP Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷாமூர்த்தி, அசோக் பாபு ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி பாஜக இளைஞரணி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் திரு அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்தநாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பில் பாரத ரத்னா முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மகப்பேறு குழந்தைகள் மருத்துவமனை அருகே கொண்டாடப்பட்டது. மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் தலைமையில் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் வருண் கணபதி முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், மௌலி தேவன் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர்கள் வருண் கணபதி, துணைத் தலைவர் சுவிக்ராமன் விஜய், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலாஜி, புகழேந்தி, சக்தி, ராசு உட்பட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதியில் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி இனிப்புகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் மறைந்த இந்திய பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே பாஜக வில்லியனூர் தொகுதியின் தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமை ஏற்பாட்டில் வைக்கப்பட்டிருந்த அடல் பிகாரி வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாவட்ட தலைவி அனிதா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது பிறந்தநாளை நினைவு கூறும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேல், தொகுதியின் செயலாளர் சுந்தர் மற்றும் ஓபிசி அணி நிர்வாகிகள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மணவெளி பகுதியில் தொகுதியின் தலைவர் தட்சிணாமூர்த்தி தலைமை ஏற்பாட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு பாஜக மகளிரணி சூரியகலா, ஜெயஸ்ரீ, ரூபஸ்ரீ உட்பட திரளான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் நீலாவதி அம்மன் உடன் விநாயகர், முருகர் மற்றும் நவகிரக சந்நிதி ஆலயத்தில் 18ஆம் நாள் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மன் உடன் விநாயகர், முருகர் மற்றும் நவகிரக சந்நிதி ஆலயத்தில் 18ஆம் நாள் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் சேதராப்பட்டு முக்கிய பிரமுகர் இரிசப்பன் உபயதாரர் குடும்பத்தினர் பூஜைக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சுமார் 500 பேருக்கு சமபந்தி விருந்தும் வழங்கப்பட்டது. இதில் ஆலயத்தின் அறங்காவலர் குழுவினர் மற்றும் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.